ஓகே, யாரோ கால் பண்றாங்க, யாருன்னு பார்க்கலாம். ஹலோ.
ஹலோ.
வணக்கம்.
பிரியாவா?
ஜாய்ங்க.
ஓ, நீங்க ஜாயா? ஓகேங்க.
சரி.
நீங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க சங்கீதா, ஆமா.
<laughs> நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டுபிடிச்சிட்டேன். நீ ஏன் இங்கிட்டு பேசும்போது நான் பேச மாட்டேனா? ஏன் சங்கீதா, என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு சங்கீதா? பிராங்க் பண்ணலாம் நினைச்ச நீ?
என் நம்பர் நோட் பண்ணி வச்சிருக்கீங்களா என்ன?
இல்லையே, உன் வாய்ஸ் யார் நம்பருமே நோட்லாம் பண்ணி வைக்கிறது இல்ல, வாய்ஸை வச்சு கண்டுபிடிச்சேன். போன தடவை நீ தானே பிராங்க் பண்ண.
உங்களை இன்னைக்கு நல்லா வச்சு செய்யலாம் வந்தேன்.
வச்சு செய்யணுமா?
ஆமா.
என்ன புதுசா இருக்குது, வச்சு செய்யற அளவுக்கு நான் என்னய்யா பண்ணேன்?
அப்பதான் எனக்கு கொஞ்சம் ஜாலியா இருக்கும்.
சரி சரி வச்சு செய் கொஞ்ச நேரம்.
நீங்க செய்வா?
ம், செய்யு.
எப்படி செய்யணும்னா, நீங்க வந்து இப்ப வந்து இமேஜின் பண்ணிக்கோங்க, நான் சங்கீதா இல்ல வேற யாரோ நான் கால் பண்றேன்.
ஆ.
நீங்க வந்து ஹலோ யாருங்க, நான் ஜாய் பேசுறேன்.
ஆ. ஆ.
அப்படி அப்படியே கொஞ்சம் அப்படி பண்றேன்.
ஆ, சரி.
அப்படி.
ம்.
Okay. Hello.
Hello.
Hello Joy, ஜாயா?
ஆமா, ஜாயிங்க.
நான் வந்து உங்க லைவ இப்போதான் பாக்குறேன், இன்னைக்கு தான் பார்த்தேன்.
ஓ அப்படிங்களா? உங்க பேர் என்னங்க?
என் பேரு காமாட்சி.
காமாட்சி விளக்கா?
காமாட்சி விளக்கு இல்லைங்க, காமாட்சி. ஐயம் ஐயம் ஹிந்தி ஹிந்தி.
ஆ?
ஹிந்தி ஹிந்தி.
ஹிந்தி போல் நகிங்க பேட்டா.
போல் ஐயா.
ஆ, மேரா நகி ஹிந்தி பேட்டா பேட்டி மேரா நகி ஹிந்தி. எங்கிட்டே ஹிந்தியா?
ஹிந்தி எப்படி பேசுன?
ஓ, எங்க பேசுற? ஊ ஊ ஊ, ஊங்கிற அது ஹிந்தியா?
ஆமா.
ஆ. சரி சொல்லு சொல்லு சங்கீதா, ஏதாவது பாட்டு பாடுங்க.
நானா?
ஆ.
ஓகே, பாரு. யாரும் சிரிக்க கூடாது.
சரி சரி.
சரி. என்ன நான் வந்து பாடுறேன்.
ம்.
வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானம் அளவை யோசிப்போம், முயற்சி என்று ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம், லட்சம் கனவு கண்ணோடு லட்சியங்கள் நெஞ்சோடு, ஒன்றுமில்லை யாரும் இல்லை முயற்சியோடு போராடு, வலி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், உயிர் தாங்கும் உள்ளம் தானே மண் மீது சிலையாகும், யாருக்கில்லை போராட்டம் வாழ்வில் குழம்புது.
யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம், ஒரு வழி இருந்தால் அதை தினம் உயர்ந்தால்
போராட்டம், மண்ணில் இந்த நீரோட்டம் வந்திருந்தால் அது தினம் ஒரு நாளில் நிஜமாகும்.
மனமே ஓ மனமே நீ மாறிவிடு,
மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு, ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே
ஒவ்வொரு பூக்களுமே சொல் வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, ஒரு விடியலுமே சொல்கிறதே வாழ்வின்
என்றால் போராடும் போர்க்களமே, ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே நின்றால்
நிஜமாகும் போர்க்களமே. வெரி நைஸ் சங்கீதா செல்லக்குட்டி. எக்ஸாம்ல எழுதிட்டியா சங்கீதா?
இல்ல, 24ஆம் தேதி.
ஓ my God, exam வேற 24ஆம் தேதி இருக்கா?
ஆமா, அதனாலதான் சரியா போன் பாக்குறது இல்ல.
பாக்க
வந்தேன்னா ஹாய் போட்டு போயிடுவேன்.
எக்ஸாம் முடிச்சிட்டு எல்லாம் வந்து வருவீங்களா?
எக்ஸாம் முடிச்சுதான் வரேன். நிறைய இது நிறைய ஸ்டோரி சொல்றேன்.
ஆ சரிடா செல்லக்குட்டி.
ஸ்டோரி
எக்ஸாம் முடிச்சிட்டு அப்ப வாங்க. எப்ப ஏப்ரல் மாசம் முடியுமா?
இல்ல, நோ, 24க்கு முடிஞ்சிச்சுன்னா, இப்ப தேர்ட் மீட்டர் முடிஞ்சிச்சுன்னா நான் ஸ்டோரி அந்த மாதிரி என்ன ரெடி பண்றேன்.
ஆ இல்ல ஆனுவல் எக்ஸாம் எப்ப முடியும்?
ஆனுவல் எக்ஸாம் அது ஏப்ரல் மேல முடியும்.
அப்பதானே அதுக்கப்புறம் தானே வர முடியும்.
இல்ல, நான் இன்னும் எக்ஸாம் முடிச்சுன்னு வரேன்.
சரிடா செல்லக்குட்டி, சரிடா செல்லம், போய் ஒழுங்கா படிங்க.
சரி அக்கா.
என்னடா நைன்த்து தானே?
ஆ ஆ நைட்டா?
செவன்த்தா?
செவன்த்தா? சிக்ஸ்.
சிக்ஸ்த்தா படிக்கிற? ஏய் செவன்த்தோ நைன்த்தோ சொன்னீங்க.
உண்மையா? ஏய், நான் போய் சொன்னேன் அக்கா.
அப்படியா?
இப்போ நான் சிக்ஸ்த் படிக்கிறேன், சிக்ஸ் தான் படிக்கிறேன் உண்மையா.
சரிடா.
ஏன்னா ப்ராமிஸா.
என்னடா மாத்தி மாத்தி சொல்ற? ஒரு தடவை நைன்த்துங்கிற, ஒரு தடவை செவன்த்துங்கிற, ஒரு தடவை
இருங்க, வீடியோ கால் பண்றேன், என் புக்கு காட்டுறேன்.
புக்கு காமிக்கிறியா? சரி வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்பிச்சு விடுவோம் புக்கை.
வாட்ஸ்அப்யா?
ஆமா, இந்த நம்பருக்கு எனக்கு அனுப்பிச்சு விடு, நான் நம்புறேன். சங்கீதான்னு போட்டு அனுப்பு.
நம்பணும். ஆ சரி, நான் அனுப்பிச்சு விடுறேன்.
சரிடா, பாய்டா பாய்டா செல்லம், படிங்க ஒழுங்கா என்ன.
அப்ப
எக்ஸாம் முடிச்சுட்டு வாங்க ரெகுலரா.
ஆ ஆ பாய்.
ஓகே பாய்டா பாய்டா பாய் செல்லம், பாய் பாய். அழகு அழகு புள்ள சங்கீதா, பாட்டு சூப்பர். அழகா பாடுச்சு சங்கீதா. அக்கா என்ன பாய்ஸ் ராதிகா டவுன்ல நல்ல சோப்பு. ராதிகாடா அக்கா அக்கா.